Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் இந்த மேஷம் முதல் மீனம் வரைன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஏதாவது மாறுதல்கள் இருக்கா கிரகங்கள்லன்னு பார்ப்போம். அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தின் விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம். பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள், சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு வருது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து கோல்சாரம். இந்த வாரத்தில் வந்து காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் வந்து மேஷ ராசியில் குரு பகவானும் ராகு பகவானும், சிம்ம ராசியில் சூரிய பகவானும் புத பகவானும், கடக ராசியில் சுக்கிர பகவான் வக்கரகதியில் இருக்கார், செவ்வாய் பகவான் கன்னியா ராசியில் இருக்கார், சப்தமத்தில் வந்து துலா ராசியில வந்து கேது பகவானும், சனி பகவான் வந்து வக்கரகதியில கும்பத்தில் இருக்கார். வக்கரகதியில இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கும்பத்திலிருந்து மகரத்திற்கு போறார் வக்கரகதியில். இந்த வாரத்துல பார்த்தாலேயானால் வக்கர சுக்கிரன் வக்கர சனி பகவானை ஒருவருக்கொருவர் பார்க்கிறார். அதாவது சம சப்தம பார்வை இருக்கு. அது வந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசணும். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கருட பஞ்சமி, இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தேனால் சுவாதி நட்சத்திரம், லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு பானகம் அம்சை பண்ணிட்டு பண்ணிட்டு வர்றது பெரிய விசேஷம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சரி, இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாம் தேதி. அதை தவிர வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி சஷ்டி விரதம். சஷ்டி சஷ்டிகள் விரதமாக சஷ்டி சஷ்டிகள் விரதம் இருந்தால் குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றது ஒரு விஷயம். முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது வழக்கம். இந்த சஷ்டி விரதம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. இருபத்தி மூணாம் தேதி அதாவது புதன்கிழமை பார்த்தேனால் வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் மத்தியானம் ரெண்டு முப்பத்தி ஒன்னுலேருந்து நாலு ஒன்று வரலும், அதாவது ரெண்டு முப்பத்தி ஒன்று P M to four zero one P M புதன்கிழமை வாஸ்து பகவான் கண் விழிக்கிறார். வாஸ்து கண் விழிப்பின் சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கே வாஸ்து பகவான் எட்டு முறை தான் கண் விழிப்பார். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி. சனிக்கிழமை அன்னைக்கு ஆவணி மூலம், இருபத்தி ஆறாம் தேதி ஆவணி மூலம் ரொம்ப விசேஷம். சிவபெருமானுக்கு ஒரு விசேஷமான ஒரு தினமாக கொண்டாடப்படுகிறது. இருபத்தி நாலாம் தேதி பார்த்தாலேயானால், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மகரத்திற்கு வக்கரகதியில பெயர்ச்சியாரர், ரிட்டார்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து வக்கரகதியில பெயர்ச்சியாரர், வக்கரகதி அடைகிறார். அதனால அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய நவகிரக, அதாவது சிவன் கோவிலோ இல்லை பெருமாள் கோவிலோ நவகிரக சன்னதி இருந்ததே ஆனால் அங்கே போய் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, எள் தீபம் ஒன்று ஏற்றிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சரி, இந்த வாரம் யார் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கு, மீனராசிக்காரர்களுக்கு, மேஷம் மற்றும் ரிஷபம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் இருக்கு. இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை உண்டானத ப பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஆஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரத்திற்கான இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம்.
அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வர்றார். இந்த வாரம் வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கரகதியில் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வர்றார். ஏழரை சனி இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் யோசிப்பீங்க, ஏன்டா இந்த செலவு பண்ணோம் அப்படின்னு. நண்பர்களோட அதிகமாக பணம் வேஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தில் சூரிய பகவான் இருக்கார். அதனால் எதிர்பாலினத்தவர் நண்பர்கள் அவங்க உங்களை டாமினேட் பண்ணி உங்களுக்கு செலவுக்கு அதிகமாக வழிவகுப்பாங்க. இருந்தாலும் குரு பகவானால் பார்க்கப்படுறார். அதாவது சம சப்தமத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக செலவுகள் அதிகமாகும், ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் பண விரயம் வந்து விரயம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் தான் மிகவும் அதிகமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். ஏழாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து திருமணம் ஆனவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா கும் மகர கும்ப ராசிகளுக்கு பார்த்தோம்னா சப்தமாதிபதி வலுப்பெற்று இருக்கக்கூடாது. வலுப்பெற்று இருந்தாரேயானால் ஈகோ கிளாஷ் அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து எல்லா வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் மூணாம் இடத்துக்கு போய் இருக்கிறதுனாலே கொஞ்சம் வந்து பேச்சில் கவனம் தேவை. தேவையில்லாதவற்றை பேச வேண்டாம். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லைன்னு சொல்லக்கூடியதுனால பேச்சில் கவனம் தேவை. ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஜா கவனம் தேவை. பண வர பண செலவுகள் அதிகமாக இருக்கும். சுற்றங் அதாவது அருகில் இருக்கக்கூடிய இடத்துக்கு எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வருவீங்க. கொஞ்சம் என்ன சொல்கிறது, நிறைய சுற்றல் அதிகமாக இருக்கும். ஏதாவது இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். மத்தியானம் ஒரு மூன்றரை மணி வரலும் இந்த காலகட்டம் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். ஏன்னா புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணுறது நல்லது. அதை தவிர உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஒன்பதாம் இடத்துல போகும்போது ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக வேலையில் திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். உங்களுக்கு ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். பண வரவு அதிகமாக இருக்கும். எதை சொன்னீங்கன்னாலும் அந்த வார்த்தைகளை தட்டாமல் கேட்கக்கூடிய கீழ்ப்படிந்த மக்கள் நிச்சயமாக இருப்பாங்க. இருந்தாலும் ப பண விரயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இருபத்தி மூணாம் தேதி ராத்திரி வந்து ஒரு பதினொன்றரை மணி வரலும் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறார். பத்தாம் இடத்துல வந்து தொழில் ஸ்தானத்தில் போய் சந்திர பகவான் இருக்கிறது நல்ல விசேஷம். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இட அதிபதினு சொல்லக்கூடிய அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த தொழில்கள் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். மறைந்த தொழில்கள் அப்படின்னா ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஏற்றம். அதை தவிர வந்து இந்த இரும்பு வாங்கி விற்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம். அதை தவிர ட்ரேடிங் செக்மெண்ட், ப்ரொடக்ஷன் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம். ட்ரேடிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே பண்ணி வச்சதை வாங்கி அப்படியே விற்கிறதுனால அவங்க எந்த மாடிஃபிகேஷனும் பண்ணுறதில்லை. அதனால் அவர்களுக்கு நல்ல ஏற்றமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு சந்திர பகவான் வரர், பத்தாம் இடத்துக்கு வரார். பத்தாம் இடத்துல இருக்கும்பொழுது இந்த ட்ரேடிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது. அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அது இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தால வரலும் அங்கே இருக்கார். பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவானை குரு பகவானை பார்க்குறார். குருச்சந்திர யோகம் அமையிறது. அவரும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம்ன்றது சொல்றதுனால மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த வாரம். மொத்தத்தில் இந்த வாரம் வந்து நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கும். பண செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. வேலையில் ப்ரமோஷன் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ. அது காலபைரவரை சேவிச்சுட்டு, அதாவது காலபைரவர்னா யாருன்னா எப்போவுமே சிவன் கோயிலில் முதல்ல கதவை கோவில் கதவை திறந்த உடனே பிள்ளையாருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவா. பிள்ளையாருக்கு முதல்ல ஒரு கற்பூரம் காட்டுவா. அதே மாதிரி கோவில் கதவெல்லாம் சாத்தி முடித்த உடனே சாவியை வந்து காலபைரவர்கிட்ட தான் கொடுத்து ஜாகிரதையாக பார்த்துக்கிறதுக்கு கொடுத்துட்டு வருவா. அந்த மாதிரி காலபைரவர் வந்து போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களோட உடல்நிலை, உங்களுடைய பொருள் நிலை எல்லாத்தையுமே அவர் ஜாகிரதையாக பார்த்துப்பார்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.